Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சொற்றொடர் உருவாக்குக பகுதி 5, அதுதான் பார்க்க போகிறோம். வாக்கியம் அப்படின்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா சொற்றொடர் அப்படின்னு கூட சொல்லலாம். இதற்குரிய விளக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில சொற்கள் உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் அது மாறி மாறி இருக்கும். அந்த மாறி மாறி இருக்கக்கூடிய சொற்களை நாம் சரியான முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசைப்படுத்துவது தான் சொற்றொடர் அமைக்க. கலைந்துள்ள சொற்களை சரியான முறையில் வரிசைப்படுத்தினோம்னா நமக்கு அழகான வாக்கியம் கிடைக்கும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடியது. இன்று நாம் பார்க்கக்கூடிய பகுதி பகுதி 5. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வினாக்கள் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும். சரியான முறையில் சொற்றொடர்களாக அமைந்த விடைகள் உங்களுக்கு இறுதியில் கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடிச்ச விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடிச்ச விடைகள் சரியானதாக இருக்கின்றதா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்துக் கொள்ளலாம். வாங்க, பகுதி 5 சொற்றொடர் உருவாக்குக பார்க்கலாம். இன்று நாம் சொற்றொடர் உருவாக்குக பகுதி 5 அதற்குரிய வினாக்களை இப்பொழுது பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய முதல் வினா, மிகவும் நிலவு அழகானது. இந்த மூன்று சொற்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசைப்படுத்தினால் நமக்கு ஒரு அழகான சொற்றொடர் அல்லது வாக்கியம் கிடைக்கும். அதுதான் விடையாக அமையக்கூடியது. உங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளது, சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினா, கிழக்கில் சூரியன் தோன்றும். இந்த மூன்று சொற்களையும் சற்று இடமாற்றினால் சரியான வரிசை முறையில் அமைந்து ஒரு சொற்றொடர் கிடைக்கும். அதுதான் விடையாக அமையக்கூடிய சொற்றொடர். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய சொற்றொடருக்கான வினாச்சொற்கள், செல்லலாம் சுற்றுலா கன்னியாகுமரிக்கு. இந்த சொற்களை சற்று இடம் மாற்றினால் அழகான ஒரு சொற்றொடர் கிடைக்கும். அதாவது சொற்கள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசை முறையில் சரியான முறையில் அமைந்து ஒரு சொற்றொடர் கிடைக்கும். அதுதான் விடையாக அமையக்கூடியது. சொற்றொடர் உருவாக்குக பகுதி 5. அதற்குரிய அடுத்த வினா, விளையாடும் துள்ளி மீன்.
இந்த மூன்று சொற்களையும் சரியான முறையில் அமைத்து ஒரு சொற்றொடராக உருவாக்குங்கள். கண்டுபிடித்த விடைகளை கமெண்ட் பண்ணலாம். உங்கள் விடைகளை சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினா, வீசுவது தென்றல் தெற்கிலிருந்து. இதனை சரியான முறையில் வரிசைப்படுத்தி பாருங்கள். அப்பொழுது ஒரு அழகான சொற்றொடர் அல்லது வாக்கியம் நமக்கு கிடைக்கும். அந்த சொற்றொடர் தான் விடையாக அமையக்கூடியது. அதைத்தான் கண்டுபிடிக்க வேண்டும். நீங்கள் உங்கள் விடைகளை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். சொற்றொடர் உருவாக்குக பகுதி 5. அதற்குரிய இறுதியான வினா, மேன்மையை உண்டாக்கும் அறிவு. இந்த மூன்று சொற்களையும் சரியான முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசைப்படுத்துங்கள். உங்களுக்கு சரியான சொற்றொடராக அமைந்த விடை கிடைக்கும். நீங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது மட்டுமின்றி உங்கள் விடைகளை சரியானதாக உள்ளதா என்பதனை அறிந்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளுடன் உங்கள் விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள்.
இதுவரையில் சொற்றொடர் உருவாக்குக பகுதி 5 அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது சொற்கள் வரிசை முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக அமைந்து சொற்றொடர்களான விடைகளை பார்க்கலாம். உங்கள் விடைகளை சரிபார்த்து கொள்ளலாம்.
இதுவரையில் பகுதி 5 சொற்றொடர் உருவாக்குக அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது சொற்றொடர்களாக அமைந்த விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்த்த முதல் வினாவிற்கான விடை, நிலவு மிகவும் அழகானது என்பது சரியான முறையில் அமைந்த சொற்றொடராகும். எனவே இது விடையாகும். நிலவு மிகவும் அழகானது என்பது விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாவிற்கான சரியான சொற்றொடர், சூரியன் கிழக்கில் தோன்றும். சூரியன் கிழக்கில் தோன்றும் என்பது அனைத்து சொற்களும் சரியான முறையில் அமைந்து சரியான சொற்றொடரான விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த விடையுடன் உங்கள் விடைகளையும் ஒப்பிட்டு பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாவிற்கான விடை, அதாவது சரியாக அமைந்த சொற்றொடரான விடை, கன்னியாகுமரிக்கு சுற்றுலா செல்லலாம் என்பது சரியான விடை ஆகும். அனைத்து சொற்களும் சரியாக அமைந்து சரியான ஒரு சொற்றொடராக அமைந்துள்ளது. எனவே கன்னியாகுமரிக்கு சுற்றுலா செல்லலாம் என்பது இங்கு விடையாக அமைகிறது.
சொற்றொடர் உருவாக்குக பகுதி 5 அதற்குரிய அடுத்த வினாவிற்கான விடை மீன் துள்ளி விளையாடும் என்பது சரியான சொற்றொடராக அமைந்து விடையாக அமைகிறது. மூன்று சொற்களும் சரியான இடத்தில் அமைந்து இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்த்த வினாவிற்கான சரியான சொற்றொடர் தெற்கிலிருந்து வீசுவது தென்றல் என்பது சரியான விடையாக அமைகிறது. எவ்வாறெனில் அனைத்து சொற்களும் சரியான இடத்தில் அமைந்து விடையாக அமைகிறது. எனவே தெற்கிலிருந்து வீசுவது தென்றல் என்பது இங்கு சரியான விடை ஆகும். சொற்றொடர் உருவாக்குக பகுதி 5 அதற்குரிய இறுதியான வினாவிற்கான விடையாக நாம் பார்க்கக்கூடியது அறிவு மேன்மையை உண்டாக்கும் என்பது சரியான விடையாகும். அறிவு மேன்மையை உண்டாக்கும் என்பது ஒரு சரியான சொற்றொடராக அமைந்து விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து உங்கள் விடைகளை சரிபார்த்து கொள்ளலாம். இன்று நாம் சொற்றொடர் உருவாக்குக பகுதி 5 அதற்குரிய வினாக்களையும் சொற்றொடர்களாக அமைந்த விடைகளையும் பார்த்தோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.